Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி காலிஃப்ளவர் பொரியல். இது குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிச்ச காய். வாங்க இப்போ காலிஃப்ளவர் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காலிஃப்ளவரை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் பாதி அளவுக்கு தண்ணி எடுத்து உப்பு, மஞ்சள் தூள், க்ளீன் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் மூணையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. 2 நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு வடச்சட்டியில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் உளுந்தம்பருப்பு, வத்தல் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி இதோட ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கோங்க. காலிஃப்ளவரை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், சீரகத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். இதை மூடி போட்டு 5 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. இடையில இடையில திறந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் தான் மசாலாலாம் காலிஃப்ளவரில் ஈவனாக கோட்டாகும். தண்டு பகுதி சரியாக வேகாமல் இருக்கிறனால நான் கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து மூடி வச்சு 5 நிமிஷம் வேக வைக்க போகிறேன். இந்த பொரியல் சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்ட டேஸ்ட் அருமையாக இருக்கும். இடையில இடையில திறந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போத்தையும் சட்டியில் பொரியல் ஒட்டாமல் இருக்கும். அளவான தண்ணி தெளித்து வேக விட்டிங்கன்னா பொரியல் குலையாமல் அழகாக வெந்து வரும். சுவையான காலிஃப்ளவர் பொரியல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.